கார்த்திக், இன்னைக்கு கெஸ்ட் யாருன்னு பார்த்துடலாமா?
பார்த்துடலாம்.
நீ எப்படிக்கா டாக்டருக்கு படிக்க வைக்கிற?
ஒண்ணு மட்டும் மனசுல வச்சுக்க, நீ வேலைக்கு போனீனா டாக்டரா தான் போகணும்.
உனக்கு நாளைக்கு ஒரு நாள் முழுசா டைம் தரேன்.
Once upon a time in Madras திரைப்படத்தின் இயக்குனர் Director Prasad Murugan அவர்களே இன்றைய நம் விருந்தினர். வணக்கம் சார்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க சார்?
எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
சூப்பர். நல்லா இருக்கும் சார்.
நல்லா இருக்கோம் சார்.
சார், உங்களுடைய போன வருஷத்துடைய release once upon a time in Madras நல்ல வரவேற்பு பெற்றுச்சு.
சொல்லுங்கள்.
இப்போ ஓடிடி தளங்களிலும் வெற்றிகரமாக போய்கிட்டு இருக்கு. எவ்வளோ ஹாப்பி சார்? இந்த வருஷத்துக்கான பணிகள் என்னென்ன இருக்கு?
அது அந்த ஹாப்பியாக அந்த சந்தோஷத்தை வந்து வெளியே சொல்ல முடியாது.
ம்.
அந்த அளவுக்கு ஹாப்பியாக இருக்கேன். ஏன்னா ரொம்ப நாள் கனவு இது. கிட்டத்தட்ட ஒரு 11 வருஷம் கஷ்டப்பட்டுருக்கேன். ஸ்கிரிப்டுக்காக பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கிரிப்டுக்காக ஒரு 3 வருஷம் கஷ்டப்பட்டுருக்கோம். ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
Okay sir.
So அடுத்தடுத்து பிளான்னா இப்போ நம்ம வந்து ட்ரை பண்ணிகிட்டே இருக்கோம். இப்போ ஓடிடியில் வர நல்லா போயிட்டுருக்கு, எல்லாம் சொல்கிறாங்க, சந்தோஷமாக இருக்குது.
Super sir. Sir, இப்போ நீங்கள் சொல்கிறீங்களே சார், இப்போ இந்த once upon a time in மெட்ராஸ்க்காக ஒரு 3 வருஷம் இதனோட கதைக்காக ட்ராவல் பண்ணியிருக்கோம்னு, இதனுடைய ப்ரீ ப்ரொடக்ஷனுக்காகவா சார், இல்லை கதையோட கரு நீங்கள் அந்த இடத்துல போய் எழுதுறதுக்கான அந்த நேரம் எடுத்துக்கிச்சா?
இல்லை, இது வந்து 2013 ஒரு உண்மை சம்பவம் நடந்திருக்கும்.
ம்.
ஒரு ஆர்மி ஆஃபீஸர் ஒரு பையனை சுட்டுட்டு அந்த துப்பாக்கியை தூக்கி கூவத்தில் போட்டிருப்பார். ஸோ அங்கேருந்தான் துப்பாக்கி தூக்கி போட்டிருப்பார். ஒரு வாரம் கழிச்சு அந்த ஒத்துக்கிட்டு இருப்பார், நான் தான் அந்த பையனை கொன்னதா அப்படி ஒத்துக்கிட்டு இருப்பார். அந்த ஒரு வாரம் டைம் இருக்கு இல்லைங்களா, இந்த துப்பாக்கி ஒரு 4 பேர் கையில் கிடைச்சா என்ன மாதிரி விளைவுகளை ஏற்படுத்தும் அப்படின்னு எனக்குள்ளே ஒரு தோணுச்சு. அப்போ இதை ஒரு கதையாக பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு 2013 நாங்கள் ட்ரை பண்ணோம். நானும் சில ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ட்ரை பண்ணோம். அப்போ அது நடக்கலை. அது அப்படியே தொடர்ச்சியாக இருந்திருக்கு. இப்போ 2 ஸ்கிரிப்டை வந்து ட்ரை பண்ணேன். 2 ஸ்கிரிப்டும் பார்த்தீங்கன்னா பட்ஜெட்டாக கொஞ்சம் பெரிய பட்ஜெட்டாக இருந்தது. அதனால் அது வந்து அடுத்த கட்டத்துக்கு நகரலை. இப்போ யோசிச்சு பார்க்கும்போது 2013 நடந்த ஒரு அந்த உண்மை சம்பவம் ஞாபகம் வந்துச்சு. ஸோ இதை கதையாக பண்ணலாம் அப்படின்னு தோணுச்சு. அப்போ அந்த கதையாக எடுத்து பண்ணும்போது 4 கதைகளாக 4 எளிய மனிதர்களை பற்றின கதையாக அப்போ தான் வந்துச்சு. இப்போ எனக்கு ஒரு பொலிட்டிக்கல் ஸ்டாண்ட் இருக்கும்.
ம்.
அந்த ஸ்டாண்டுக்குள்ளே இந்த 4 கதையிலுமே நான் வந்து
பட் இப்போ எடுத்துட்டீங்க சார். பட் இந்த 2013 அந்த டயத்தில் நீங்கள் படித்த கதையை டெவலப் பண்ணீங்கன்னு சொன்னீங்களே சார், இப்போ ஃப்ரெண்ட்ஸோட நம்ம ட்ரை பண்ணோன்ட்டு, அப்போ உங்கள் மைண்டுக்குள்ளே ஒரு லீடு இருந்திருப்பாங்களே, லீடோ ஆக்ட்ரஸோ மேபி நீங்கள் ட்ரை பண்ணதோ அந்த மாதிரியான யாராவது சொல்லுங்கள்.
இல்லை அப்படியே தான் அமையல. ஏன்னா இது வந்து இந்த கதையை நான் ஸ்டார்ட் பண்ணும்போது சில ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்லும்போது அவங்க இன்வெஸ்ட் பண்ணுறதா இருந்தாங்க.
ஆ.
சின்னதாக ஸ்டார்ட் பண்ணலாம், எப்படியோ கண்டென்ட்டாக வெளியே வந்துடும் அந்த படம் அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருந்துச்சு. ஸோ அதனால் சின்னதாக ஸ்டார்ட் பண்ணலாம்னு சொல்லிட்டு ஆர்டிஸ்ட்லாம் நாங்கள் பிளான் பண்ணவே இல்லை. முதல்ல கதையை தான் சூஸ் பண்ணோம். கதையை தான் பிளான் பண்ணி அந்த கதையை பண்ணோம். அப்போ அந்த கதையை பண்ணும்போது என்னாச்சுன்னா, என் நண்பர் மூலிமா ஜெகன் கவிராஜ் அப்படின்னு சொல்லிட்டு அவர் தான் இந்த படத்துக்கு டைலாக் எழுதியிருப்பார். அப்போ டைலாக் எழுதிட்டே இருக்கும்போது தான் ஒரு பெரிய கம்பெனியில் வந்து கதை கேட்குறான்னு நான் கேள்விப்பட்டேன். அதுக்கப்புறம் என்ன பண்ணோம், ஜெகன் என்ன பண்ணார், அதை எனக்கு சொன்னார். அப்போ இந்த சின்னதாக பண்ணாமல் நான் பெருசாக பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணேன், அந்த பெரிய கம்பெனிக்கு போய் நான் அந்த கதையை சொல்ல போனேன். சொன்ன உடனே அங்கே ஆனந்த், கேப்டன் எம்பி ஆனந்த், இப்போ தயாரிப்பாளர், இப்போ என் படத்துக்கு அவர் தான் அங்கே கதை கேட்குறாரு. அப்போ அந்த கதை கேட்டுட்டு இருக்காரு. நான் போய் அந்த கதையை அவர்கிட்ட சொன்னேன். சொல்லும்போது அவருக்கு பிடிச்சிருச்சு. கிட்டத்தட்ட அவர் ஒரு 6 மாதமாக கதை கேட்குறதா என்கிட்ட சொன்னார். இந்த கதை நல்லா இருக்குது, நம்ம அதை கொண்டு போகலான்னு சொல்லிட்டு அவர் அந்த ப்ரொடியூசர்கிட்ட கொண்டு போகிறாரு. அவருக்கும் அந்த கதை ப்ரொடியூசருக்கும் பிடிச்சிருச்சு. அதுக்கப்புறம் அவர் வீட்டுக்கு வரச்சு அவங்க பசங்களுக்கு சொல்ல சொல்கிறாரு. அப்புறம் ஒரு எடிட்டருக்கு சொல்ல சொல்கிறாரு, ஒரு கேமராமேனுக்குலாம் சொல்ல சொல்கிறாரு. இப்படியே அந்த அடுத்தடுத்த கட்டங்களாக இது நகருது. சரி, நம்ம வந்து படம் பண்ணிட போகிறோம் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருந்துச்சு. அப்போது ஏப்ரல் 14ஆம் தேதி வந்து அட்வான்ஸ் கொடுக்க போகிறதா எனக்கு சொல்லியிருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு நான் ரெடியாக இருக்கேன். பார்த்தா அன்றைக்கி எனக்கு கால் வரல. நான் கால் பண்ணி கேட்குறேன் ஆனந்த் அவர்கிட்ட. கேட்கும்போது அவர் சொல்கிறாரு, இல்லைங்க அது வந்து அவங்க பெரிய படமாக பண்ண போகிறாங்கண்ணா, இப்போ இந்த படம் பண்ணலை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. எனக்கு ஒரு மாதிரி பயங்கர ஷாக் ஆகிடுச்சு.
ஓகே
பெரிய எதிர்பார்ப்பு இருந்துச்சு. அந்த எதிர்பார்ப்பு அப்படியே சுக்குநூறாக உடஞ்சி போச்சு. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அப்படியே ஒரு மாதிரி ஒரு 2 மாதத்துக்கு வந்து எந்த வேலையும் நான் செய்யவே இல்லை. எங்கே இதை ஆரம்பிக்கணும்னு தெரியல. அப்புறம் ஆனந்தே திரும்ப என்னை கூப்பிட்டார். கூப்பிட்டு இதை நம்ம பண்ணலாம், எனக்கு இந்த கதை பிடிச்சிருக்கு, சின்னதாக ஏதாவது ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஆரம்பிச்சது தான் இந்த கதை.
ஓகே
அப்போ ஆரம்பிக்கும் போது பார்த்தீங்கன்னா, நான் அதான் கதை எழுதும்போது எந்த ஆர்டிஸ்ட்டும் நான் யோசிக்கல. அப்போ தான் ஆனந்தான் என்ன பண்ணார், ஒவ்வொரு கதைக்கும் ஒரு ஆர்டிஸ்ட் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி. அப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து அபிராம் மேம்கிட்ட பேசினேன். அபிராம் மேம் உள்ள வராங்க கதை கேட்டுட்டு.
okay sir. ஸோ அதே மாதிரி இருக்கக்கூடிய அடுத்து இருக்க அப்பார்ட் ஃப்ரம் அபிராமி மேம் இருக்கக்கூடிய காஸ்டிங் நீங்கள் எப்படி சூஸ் பண்ணீங்க அப்படின்றது?
அதான் இந்த கதை முடித்தோடனே ஃபஸ்ட்டு நாங்கள் வந்து 2 கதையை வந்து பிளான் பண்ணிட்டோம். அப்போ ஷான் ஒருத்தர் வந்து அவருக்கு வந்து அவர் தான் டிசைன் பண்ணுறார் இந்த ப்ராஜெக்ட்டை. ஸோ அவரும் நாங்களும் சேர்ந்து என்ன பண்ணுறோம், ஃபஸ்ட்டு வந்து அபிராம் மேம் வராங்க, ரெண்டாவது வந்து அஞ்சலி நாயர் வராங்க அந்த கதைக்கு. எல்லாமே இந்த ஃபோனில் கதை கேட்டவுடனே அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. லைனாக புதுசாக இருந்துச்சு. அபிராம் மேம் பண்ணுறதுல வந்து ரொம்ப மாறுபட்ட கதையாக இருக்கும். ரோடை பெருக்கிறவங்க, ரொம்ப எளிய மனிதர்கள்லேயும் ஹவுசிங் போர்டில் வாழ்கிற ஒரு பெண்மணி, அவங்களுக்கு வந்து மகளாக வந்து மகனாக வந்து திருநங்கையாக இருக்கார் இப்போ அப்படின்ற மாதிரிலாம் ஒரு கதை சொல்லும்போது அவங்க ரொம்ப ஈர்த்துச்சு. அவங்க முதல்ல வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் அஞ்சலி நாயருக்கு என்ன பண்ணேன், அவங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா கையில் துப்பாக்கி கொடுத்தேன் ரெண்டில். அப்படின்போது அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாகிடுச்சு. ஸோ அவங்களும் அந்த கதைக்குள்ளே கதை கேட்டு வந்துட்டாங்க. இப்போ 2 கதை முடிச்சிட்டோம். இப்போ மூணாவதாக நாங்கள் வந்து என்ன பண்ணுறோம், யார்கிட்ட சொல்லலாம் அப்படின்னு கொஞ்சம் பார்க்கும்போது பார்த்திங்கன்னா அப்போ தான் பரத் சார் உள்ள வர்றாரு. கார்த்திக்னு என் நண்பர் மூலிமா, இன்னொரு நண்பர் மூலிமா வேற ஒரு ஆர்டிஸ்டுக்காக போயிருந்தேன் கார்த்திக்கிட்ட. அவர் தான் என்ன பண்ணுறாரு, பரத் சார் சொல்கிறார். பரத் சார் தாங்க பொருத்தமாக இருப்பார், நல்ல கதையாக தேடிட்டு இருக்காரு, கண்டிப்பாக அது பிடிக்கும் அப்படின்னு சொல்லி அனுப்புகிறார் நம்பிக்கையோட.
ஓகே.
ஏன்னா பரத் சார் இதுக்கு முன்னாடி நிறைய கதைகள் பண்ணியிருப்பார், நிறைய டைலாக் பேசியிருப்பார், ஆக்ஷன் பண்ணி எல்லாம் பண்ணியிருப்பார். இதில் லைட்டாக ஒரு வில்லன் ஷேட் இருக்கும் அதில், அந்த கதையில் டைலாகும் இருக்காது பெருசாக, கிரே ஷேட்லேயே இருக்கும் அப்படியே.
ஒரு கிரே ஷேட்லேயே அவருக்கு. ஓகே
ஆனால் அதை வந்து கதை கேட்டவுடனே அவரும் வந்து நான் பண்ணுறேன்னு சொன்னார்.
ஓகே.
பட்ஜெட்டாக கூட ரொம்ப எங்கள் பட்ஜெட்டுக்கு அவர் வந்துட்டார்.
Okay, super.
So
இப்போ நீங்கள் சொன்னீங்க சார், கிட்டத்தட்ட ஒரு 11 வருஷம் போராட்டம் அப்படின்னு சொல்லிட்டு இடையில கூட ஒரு தடவை இந்த படம் வந்து ஸ்டார்ட் ஆகிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருந்துச்சு. பட் ஏதோ ஒரு விஷயத்தினால நடக்கல.
ஆமாம்.
திரும்ப இப்போ ஹாப்பியாக நடந்துருச்சு. பட் இந்த திரும்ப நடக்கிறப்போ ஒரு பயம் இருந்திருக்கும்ல, லாஸ்ட் ஒரு தடவை இப்படி ஆயிடுச்சு.
ம்.
அந்த ஃபர்ஸ்ட் நீங்கள் ஒரு ஆக்ஷன் சொல்லி மொதல் ஷாட் எடுக்கிற வரைக்கும் அந்த ஒரு பயம் இருந்திருக்கும். இந்த ஃபர்ஸ்ட் ஆக்ஷன் சொல்லி முடிச்சப்போ அந்த ஷார்ட் அப்போ எப்படி ஹாப்பியாக ஃபீல் பண்ணீங்க?
அது ஃபஸ்ட்டு டே ஷூட்டிங் அப்போ நல்லா டென்ஷன் இருந்தது. ஏன்னா இப்போ நீங்கள் பெரிய ப்ரொடக்ஷன்னா நிறைய பேர் கூட சப்போர்ட் பண்ண ஆட்கள் இருப்பாங்க. இல்லை ஒரு ஏற்கனவே ஜெயிச்ச டைரக்டராக இருந்தால் கூட அவருக்கு வந்து ஏற்கனவே இதெல்லாம் பண்ணியிருப்பார், அவருக்கு ஒரு பழக்கம் இருக்கும். எனக்கு ரெண்டுமே இல்லை, ஒரு புது ப்ரொடக்ஷன் அது, நானும் ஒரு புது டைரக்டரு அப்படின்போது அந்த செட்டில் கொஞ்சம் பயம் இருந்துச்சு ஃபஸ்ட் டைம் போகும்போது.
ம்.
இப்போது ஃபஸ்ட்டு ஆக்ஷன் சொல்கிறதுக்கான நான் சொல்லலை, என் நண்பர் முண்டாசுப்பட்டி ராட்சசன் டைரக்ட் பண்ண ராம்குமார் இருக்காருங்களா, அவர் தான் வந்து ஃபஸ்ட்டு ஆக்ஷன் சொன்னார். ஸோ அவர் ஆக்ஷன் சொன்னார், அதுக்கப்புறம் நான் வந்து ஆக்ஷன் சொன்னேன். முதல்ல அந்த ஷூட்டிங் முடிக்கும்போது ஃபஸ்ட்டு டே ஷூட் அப்போ தான் கொஞ்சம் டென்ஷன் இருந்தது, ஃபஸ்ட்டு சீன் எடுக்கும்போது தான். அதுக்கப்புறம் அந்த டென்ஷன் இல்லை, அப்படியே அது போச்சு. ஆனால் என்ன ஆச்சுன்னா ஈவினிங்குள்ளே நான் ஒரு 2 சீன் எடுக்கணும், ஆனால் முடியலை, மழை வந்துருச்சு எனக்கு.
ஓகே. ஓ,
இது வந்து 6 மணிக்கு பேக்கப் பண்ண வேண்டியது நைட்டு 10 மணி வரைக்கும் போச்சு.
ஓகே. ஸோ அந்த முதல் நாள் நிம்மதியாக தூங்குனீங்களா முடிச்சுட்டு போய்?
முதல் நாள் டென்ஷனோட தான் போச்சு. கண்டிப்பாக முடிச்சிட்டேன் அதை, எப்படியும் ஒரு முடிச்சு.
சூப்பர். ஸோ எவ்வளோ நாள் எடுத்துக்கிட்டீங்க சார் இந்த once upon a time in Madras முடிக்க டோட்டலாக?
இது வந்து 2 வருஷம் ஆச்சு.
ஓகே.
நாங்கள் வந்து ப்ரீ பிளான் பண்ணதுலேருந்து அவர்கிட்ட கதை சொல்ல ஆரம்பிச்சதுலேருந்து சொல்கிறேன், 2 வருஷம் ஆச்சு. ஷூட்டிங்காக ரொம்ப கம்மி தான், ஒரு 35 டேஸ்க்குள்ளே நாங்கள் அதை முடிச்சிருக்கோம் மொத்தமாக, எல்லாமே சேர்த்து தான் சொல்கிறோம்.
மொத்தமாகவே இருக்கிற எல்லா பகுதிகளும். ஓகே. ஸோ நாங்கள் வந்து ஆக்சுவலாக இந்த டீம் மெம்பர்ஸ் கிட்ட வந்து நிறைய விஷயங்கள் கேள்விப்பட்டோம். குறிப்பாக வந்து அபிராமி மேமுடைய சீக்வன்ஸ் ஷூட் பண்ணுறப்போ நிறைய ரியலிஸ்டிக்கான லொக்கேஷன்ஸ் போயிருக்கீங்க, நிறைய சேலஞ்சிங்கான ஷார்ட்ஸ் எடுத்திருக்கீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஸோ அந்த ஒரு சீக்வன்ஸ் ஒர்க் பண்ண ஒரு மூமெண்ட்ஸ் பற்றி.
ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஃபஸ்ட்டு எபிசோடுக்கு போகிறோம் அப்படின்னா நிறைய மெனக்கட்டோம். அதுக்கான லைவ் லொக்கேஷன் வேணும், அது பார்க்காத லொக்கேஷனாக இருக்கும் நிறைய இடங்கள்ல அப்படின்ற மாதிரி ரொம்ப பிளான் பண்ணி ஒவ்வொரு லொக்கேஷனாக வந்து கிட்டத்தட்ட ஒரு 6 மாதமாகவே நாங்கள் தேடிட்டு தான் இருந்தோம். அப்புறம் அண்ணா நகரில் ஒரு ஹவுசிங் போர்ட் குவார்ட்டர்ஸில் தான் நாங்கள் அதை பர்மிஷன் கிடச்சிது, அங்கே தான் நாங்கள் எடுத்தோம். அதை ஒட்டின மாதிரி ஒரு கூவம் இருக்குது, அந்த கூவத்தில் தான் அந்த முக்கியமான ஒரு மேட்டராக அதில் எடுக்க வேண்டியிருந்துச்சு. அதை நாங்கள் ஒட்டின மாதிரி அந்த இடத்துல தான் எடுத்தோம்.
பட் அந்த மாதிரி நீங்கள் லொக்கேஷன் ரெக்கி பார்க்க போயிருந்திருப்பீங்க. பட் ஒரு சிலர் வந்து இப்போ சஜஸ்ட் பண்ணியிருப்பாங்க, இல்லை நம்ம கொஞ்சம் செட் போட்டுக்கலாம், இங்கே எடுக்கலான்ற. பட் ரியலிஸ்டிக் லொக்கேஷன் நீங்கள் போகணுன்னு உங்களை நீங்கள் தூண்டின விஷயம் எதுவாக இருக்குது சார்?
இல்லை, இது வந்து அதுக்கு வாய்ப்பே இல்லை, செட்டுக்கெலாம் போகிறதுக்கான வாய்ப்பே இல்லை.
ம் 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 ம்
காரணம் என்னென்னா இது ஒரு ஸ்மால் பட்ஜெட் ஃபிலிம் தான். அதை நாங்கள் முன்னாடியே முடிவு பண்ணிட்டோம். எல்லாமே லைவ் லொக்கேஷனாக தான் இருக்கும். யாருக்குமே வந்து மேக்கப்லாம் கூட பெருசாக இருக்காது.
ம்.
எல்லாம் நான் எளிய மனிதர்கள் தானே, அப்போ அவங்களுக்கு அது தேவைப்படலன்னு சொல்லிட்டு நாங்கள் எல்லாம் முன்னாடியே ப்ரீ பிளான் பண்ணிட்டோம்.
ஸோ உங்களுக்கு நீங்கள் பெஸ்ட்டாக நீங்கள் ரசித்து பார்த்த சீன் நீங்கள் எடுக்கிறப்போ, இந்த ஒரு சீக்வன்ஸ் எடுக்கிறப்போ படத்தில்?
முதல் நாள் ஷூட் தான் ரொம்ப எனக்கு ஒவ்வொரு நாளாக பிடிச்சி தான் பண்ணேன்.
ம்.
நான் யாரையும் நம்பி போக மாட்டேன், என்னை மட்டுமே நம்புவேன்.
மற்றவங்க சொல்கிறத எடுத்துப்பேன், ஆனால் தேவைன்னா எடுத்துப்பேன்.
ஓகே.
எல்லாருமே சொல்லுவாங்க. ஷூட்டிங் ஸ்பாட்டில் பார்த்தீங்கன்னா எல்லாரும் ஆளுக்கு ஒரு ஐடியா இருக்கும், ஆளுக்கு ஒரு சஜஷன் இருக்கும், எல்லாமே சொல்லுவாங்க நம்மக்கிட்ட.
ம். எல்லாரும் ஆளுக்கு ஒரு சஜஷன். <laughs>
ஆனால் நான் வந்து அதில் உறுதியாக இருப்பேன். எனக்கு இது வேணுன்றதில் நான் உறுதியாக இருப்பேன். ஏன்னா கண்டென்ட் எப்பவுமே பாதிக்கப்படக்கூடாதுன்னு இருப்பேன்.
ஓகே.
கேமராமேன் கூட நிறைய ஃபைட் வரும்.
ம்.
அந்த
ஓகே. <chuckles>
2 கேமராமேன் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஒன்று எறும்பு படத்தோட கேமராமேன் ஒர்க் பண்ணியிருக்காரு, 2 எபிசோட் பண்ணார்.
ஓகே.
இன்னொன்று கண்ணன் ஒருத்தர் வந்து 7G பண்ணியிருக்காரு இதுக்கு முன்னாடி.
ம்.
அவர் வந்து எனக்கு 2 எபிசோட் பண்ணி கொடுத்தார்.
ஓகே.
சார், நீங்க படத்துல நிறைய சீன்ஸ் ரசிச்சு ரசிச்சு எடுத்திருப்பீங்க. அதுல டைம் டியூரேஷன் காரணமா டெலீட் பண்ண சீன்ஸ் ஏதாவது இருக்கா சார்?
அதில் வந்து எனக்கு ஒரு சீன் இருக்குது. இன்ட்ரோலுக்கு முன்னாடி ஒரு சீன் இருக்குது. பரத் சாரும் இன்னொரு 3 பேர் பேசிட்டு போவாங்க. அப்போ பேசிட்டு போகும்போது பார்த்திங்கன்னா ஒரு வேலைக்காக போகிறாங்க. அப்போ போகும்போது பார்த்திங்கன்னா அதை சார்ந்து தான் இவங்க பேசுவாங்க. ஆனால் படத்தில் பார்க்கும்போது சம்மந்தமே இல்லாத மாதிரி அந்த சீன் இருக்கும். ஆனால் முடிக்கும்போது ஒரு இதில் போய் முடிப்பாங்க. அப்போது இவங்க வந்து ஒரு கம்யூனிசம், அதாவது ஒரு 3 மதங்கள் இருக்கும். அதாவது ஓட்டுறவர் வந்து ஒரு ஹிந்து, இந்த சைடில் உட்காந்துருக்க ஒரு முஸ்லீம், பின்னாடி உட்காந்துருக்க ஹீரோ வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிறிஸ்டியன். இப்போ இவங்க பார்வையில் இந்த கம்யூனிசம் எப்படி இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு சித்தாந்தம் ரீதியாக அந்த வச்சுருப்பேன். அது பார்த்தீங்கன்னா நீங்கள் சென்சார்லேயே அது வந்து கட் பண்ணிட்டாங்க. மொத்தம் ஒரு 4.5 நிமிஷம் இருக்கும் அது. அந்த சீன் அப்படியே சுருக்கி பார்த்தீங்கன்னா 1.5 நிமிஷமாக வந்திருக்கும்.
ஃபுல்லா எடிட் பண்ணி எடிட் பண்ணி நீங்க போராட்டம்லாம் பண்ணீங்களா?
எடிட் பண்ணி எடிட் பண்ணி அது போராட்டம் பண்ணுறதுக்கு நாங்கள் வாய்ப்பே அவங்க கொடுக்கல அங்கே.
சொன்னீங்களா? வேணாம். ஆ.
இது இந்த சர்டிஃபிகேட்னா இது, வேறு யூஏ வேணால் இதில் நாங்கள் இந்த கட்டெலாம் வேணும் அப்படின்னு மாதிரி சொல்லிட்டாங்க.
ஓகே.
ஸோ எனக்கு வந்து கட்டை விட எனக்கு அந்த சீன் முக்கியம்னு சொன்னேன். அப்படி இருந்தும் அதை கட் பண்ணி எடுத்துட்டாங்க. எனக்கு ஏ சர்டிஃபிகேட் தான் கொடுத்தாங்க என் படத்துக்கு.
ஓ!
ஆமாம்,
விடுங்க. <laughs>
அப்படி இருந்தால் எனக்கு தேவைப்பட்டுச்சு எனக்கு. ஏன்னா இது வந்து ஒரு மெச்சூர்டு ஆடியன்ஸ்க்கான ஒரு படம் தான், குழந்தைங்க பார்க்குற படம் இல்லை.
ஓகே.
அதில் நாங்கள் தெளிவாக இருந்தோம்.
சார், இந்த படம் பிளான் பண்றப்பயே மூவியா பிளான் பண்ணீங்களா? இல்ல வெப் சீரிஸா பிளான் பண்ணீங்களா?
வெப் சீரிஸாகவும் பிளான் பண்ணது தான். ஃபஸ்ட்டு வந்து வெப் சீரிஸாக வேறு ஒரு ஓடிடி பிளாட்ஃபார்முக்கு நான் பிளான் பண்ணியிருந்தேன். ஆனால் அவங்க கொஞ்சம் டிலே பண்ணிகிட்டே இருந்தாங்க. பட்ஜெட் ரொம்ப கம்மியாக சொன்னாங்க. அப்போது படத்துக்கான ஒரு வாய்ப்பு கிடச்சிது. படம் பண்ணுறதுக்கு நாங்கள் வந்துட்டோம். ஸோ படம் பண்ணி எபிசோடு எபிசோடாக எடுத்தேன். எடுக்கும்போது எபிசோடு எபிசோடாக எடுத்தேன். அப்போ படமாக நீங்கள் தேட்டரில் பார்க்கும்போது ஒரு ஃபில்மாக இருக்கும் உங்களுக்கு.
ஓகே.
ம்
பட் நீங்க வந்து இந்த எபிசோட்ஸா எடுத்தீங்கன்னு சொன்னீங்களே சார். முதல் 2 எபிசோட் ஒரு சினிமாட்டோகிராஃபரோட, அடுத்த 2 எபிசோடு இன்னொரு ஒரு டிஃபரெண்ட் சினிமாட்டோகிராஃபரோட.
ம்
பட் அது வந்து உங்களோட பிளான்ல இருந்துச்சா சார்? இல்ல மேபி ஏதாவது டெக்னிக்கல் டேட்ஸ் அதனால?
இல்லை, அது ஆக்சிடெண்ட்டாக நடந்தது தான். அது ஒரு என்னென்னா ஃபஸ்ட்டு 2 கேமராமேன் போன உடனே, 2 எபிசோடுக்கு ஒரு கேமராமேன் போன உடனே ஒரு சின்ன டிஸ்கஷன் வந்துச்சு எங்களுக்குள்ளே, வேறு மாதிரி ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு தோணுச்சு.
Okay sir.
அப்போ தான் வந்து கண்ணன் நாங்கள் 7G பண்ணிகிட்டு இருந்தார். அவரை கூப்பிட்டு 2 எபிசோடு எடுத்தோம்.
ஓகே.
கொஞ்சம் வித்தியாசப்படுத்தி காட்டலான்றது.
ஒரு மற்றபடி மற்ற எல்லா டெக்னீஷியன்ஸும் ஒன்று தான்.
வேறு எந்த பிளான்? ஆமாம், அல்ல
ஓகே சார். பட் நீங்கள் இதுக்கு வந்து லைக் உங்களுடைய ஏடி டீம் இருப்பாங்கல்ல, அவங்க ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் எனக்கு தெரிஞ்சு இந்த 4 எபிசோட்ஸ்க்கான கேஸ்டிங் அண்ட் கண்டினியூட்டி எல்லாமே பார்க்க முடியும்.
ஆமாம். ம் ஆமாம் ஆமாம்.
ஸோ உங்களுடைய ஏடி டிபார்ட்மெண்ட்ஸ் பற்றி சொல்லுங்கள்.
ஏடி வந்து ராஜான்னு ஒருத்தர் இருக்கார். அவர் தான் வந்து என் கூட இப்போ வரைக்கும் இருக்கார்.
ம். ம்.
அவர் அசோசியேட்டாக ஒர்க் பண்ணார் என் கூட. நானும் அவரும் ரெண்டு பேரும் ஒன்றா தான் ஸ்டார்டிங்லேருந்து ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ வந்து நான் ஒரு கோ டைரக்டராக அந்த படத்தில் ராஜா இருக்கார்.
ம்.
அவர் தான் எல்லாமே பார்த்துப்பார். லாஸ்ட் அசிஸ்டன்ட் வேலையும் பார்ப்பார், ஃபஸ்ட் அசிஸ்டன்ட் வேலையும் பார்ப்பார்.
ஃபுல்லா A to Z.
ஆமாம், மற்றவங்களாம் வருவாங்க போவாங்க, வருவாங்க போவாங்க. இவர் தான் எல்லா டைம்லையும் கூட இருந்தார்.
ம். பட் அவங்க தான் உங்களையும் தாண்டி இன்னும் கொஞ்சம் கஷ்டங்கள் பட்டு உங்களையும் கரை சேர்த்து.
ஆமாம் ஆமாம் ஆமாம். இப்போ வந்து எந்த இப்போ ப்ரொடக்ஷன் சொல்கிறாங்க, இப்போ எந்த படம் பண்ணாலும் ராஜா தான் கோ டைரக்டராக இருப்பார் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.
ம். ஓகே. அந்த அளவுக்கு வந்துட்டாங்க.
அந்த அளவுக்கு
இப்போ ரீசென்ட்டா ஓடிடில வந்து ரிலீஸ் ஆயிருக்குல்ல சார். ரெஸ்பாண்ட் எப்படி சார் வந்துட்டு இருக்கு உங்களுக்கு?
நல்லா இருக்குது. இப்போ நண்பர்கள்லாம் பார்க்காத தேட்டரில் மிஸ் பண்ணவங்கலாம் பார்த்தீங்கன்னா இப்போ ஓடிடியில் பார்த்துட்டு சொல்கிறாங்க, மிஸ் பண்ணிட்டோம் படத்தை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது கேட்குறதுக்கு.
சரி, நீங்க அசிஸ்டன்ட் டைரக்டராகவும் ஒர்க் பண்ணியிருந்திருக்கீங்க. படங்கள் அசோசியேட்டா, கோ டைரக்டராகவும் ஒர்க் பண்ணியிருந்திருக்கீங்க. அதனுடைய லேர்னிங் ப்ராசஸ் இதுல ஏதாவது இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கீங்களா சார்?
கண்டிப்பாக இருக்குது. ஏன்னா நீங்கள் வந்து ஸ்ட்ரைட்டாக வர்றவங்கள விட நீங்கள் ஒர்க் பண்ணிட்டு வர்றவங்க பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும் கண்டிப்பாகவே. எப்படி அதை ஃபீல்டில் எப்படி ஒர்க் பண்ணுறாங்க அப்படின்றது நமக்கு தெரியும். எப்படி ஷார்ட் எடுக்கலாம். எனக்கு ராஜீவ் பிரசாத் சார்னு ஒருத்தர்கிட்ட நான் ஒர்க் பண்ணேன். ஃபஸ்ட்டு படம் அவர் கூட தான் ஒர்க் பண்ணேன். பார்த்தீங்கன்னா அவர் எவ்வளோ வேகமாக வேலை செய்வார்னா அவ்வளோ வேகமாக வேலை செய்வார். ஒரு நாளைக்கு வந்து அவ்வளோ ஷார்ட்ஸ் எடுப்பார், மெனக்கெடுவார் பயங்கரமாக, மைண்ட்குள்ளேயே வச்சுப்பார் எல்லாத்தையுமே.
ம்.
அவ்வளோ வேகமாக வேலை செய்ய எனக்கு அவர்கிட்ட தான் நான் கற்றுக்கிட்டேன்.
Okay sir.
So அதனால் சின்ன பட்ஜெட்டில் கூட என்னால் வேலை செய்ய முடிஞ்சது, படம் பண்ண முடியும்.
ஓகே. ஓகே. மேபி உங்களுடைய பிளானாவே ஃபர்ஸ்ட் படமா பண்ணணும்னு நினைச்சது இந்த கதையை தானா சார்? இல்ல வேற ஒரு சில பேரலல் லைன்ஸ் வச்சு கூட நீங்க ட்ரை பண்ணிட்டு இருந்தீங்களா?
ஆமாம், நான் வந்து ஃபஸ்ட்டு ஒரு சைக்காலஜிக்கல் த்ரில்லர் தான் வந்து ட்ரை பண்ணேன்.
ம்.
அது 2 தடவை ஆஃபீஸும் போட்டிருக்கோம். போட்டு ஒரு 6 மாதம் நடந்துச்சு. அதுக்கப்புறம் லாக்டவுன் வந்து அது நடக்கலை.
ம். ம்.
அதுக்கப்புறம் பெரிய பட்ஜெட்டாக பார்த்தீங்கன்னா இது வந்து இதை விட ஒரு 3 மடங்கு கம்மியாக ஜாஸ்தியாக இருக்கும்.
ம். ம். ம்.
ஸோ அதனால் வந்து எங்கே போனாலும் பால் மாதிரி போட்ட உடனே பவுன்ஸ் ஆகி வெளியே வந்துடுவேன்.
ம். ம். ம்.
ஸோ அந்த மாதிரி பிச் பண்ணுறதுலாம் அது என்னென்னா அவங்க கதையை பிடிக்கும். ஆனால் வந்து இதை பண்ணுறதுக்கு வந்து முதல் படத்தில் இவ்வளோ இன்வெஸ்ட் பண்ண முடியுமா அப்படின்ற மாதிரி யோசிச்சாங்க.
ம். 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 ம்.
2 மணி நேரத்தில் நடக்கலை. அப்போ தொடர்ச்சியாக ட்ரை பண்ணிகிட்டே இருக்கும்போது தான் அப்புறம் எனக்கு அந்த லாக்டவுனை யோசிக்கும் போது தான் இந்த கதையோட இது வந்துச்சு, லைன் கிடச்சி.
ஓகே.
இதில் சின்னதாக பண்ண முடியும்னு ஒரு ஐடியா இருந்துச்சு. ஆனால் சின்னதாக பண்ண முடியல, படம் முடியும்போது பெருசாகிடுச்சு.
புரொடியூசர் போட்டு குடுத்த பட்ஜெட்குள்ளேயே மூவி முடிச்சுட்டீங்களா? இல்ல அத மீறி பட்ஜெட் ஆச்சா சார்?
இல்லை, பட்ஜெட்டை வந்து நான் கண்டிப்பாக ப்ரொடியூசர் கொடுத்து தான் நான் பண்ணேன். ஆனால் அவர் தான் அதை வந்து என்னென்னா ஆர்டிஸ்ட்டாக வேணும்னும் போது ஆர்டிஸ்ட் வரும்போதே பார்த்தீங்கன்னா அது பட்ஜெட் வந்து அதிகமாக ஆகும்.
ம். ம். ம்.
ஸோ கனியம்மா ஒரு சீனுக்கு வந்திருப்பாங்க, ஒரு 3 சீனுக்கு வந்திருப்பாங்க கனியம்மா.
ஆமாம்.
இப்போ அவங்களுக்கு ஒரு பட்ஜெட் இருக்குது. அந்த கதையை கேட்டு சின்ன ரோல் தான் அது, ஆனால் அதுக்காக ஒத்துக்கிட்டாங்க அவங்க.
ஓகே.
அவங்க எங்கேயுமே thanks சொல்ல, இந்த நிகழ்ச்சி மூலமாக கனிமா மேம் thanks சொல்லிடுறேன்.
முதல் thanks இந்த எபிசோட் மூலியமா.
ஆமாம்,
ஓகே, கன்வே பண்ணிடுறோம் சார் நாங்க. ம்.
ஒரு முதல் பட இயக்குனரா என்னென்ன சேலஞ்சஸ் சார் நீங்க ஃபேஸ் பண்ணீங்க இந்த படம் மூலியமா?
ஃபஸ்ட்டு அவமானங்கள் தான்.
ம்.
ஒரு பெரிய அங்கீகாரமே கிடைக்காது. நீங்கள் சினிமாவில் இருக்கிறது பெருமை இல்லை, ஜெயிச்சா தான் இங்கே பெருமை. ஸோ அப்படி தான் இருக்கும். நீங்கள் பெருசாக வந்து வருமானங்கள் கூட பெருசாக இருக்காது நமக்கு. உங்களுக்கு தெரியாத ஒன்று நிறைய பேர் பார்த்துருப்பீங்க.
புரியுது சார்.
ஸோ அது வருமானங்களாம் பெருசாக இருக்காது. இப்போ ஜெயிச்ச படம் தான் ஒரு அங்கீகாரம் கிடைக்குது. எங்கே போனாலும் இந்த இயக்குனராக நம்மளை சொல்கிறாங்க.
இப்போ ஓடிடிலே வந்திருக்கு இல்லைங்களா? இப்போ எல்லாம் பார்த்துட்டு ஃபோன் பண்ணும்போது ஒரு டேரக்டரை வந்து இப்போ தான் என்னால் நல்லா உணர முடியுது.
ம் ம் ம்.
இப்போ உங்களை மாதிரி சேனல்ஸ்லாம் கூப்பிட்டு இன்டர்வியூ பண்ணும்போது இன்னும் அது அடுத்த கட்டத்துக்கு ஒரு பெருமையாக ஃபீல் பண்ணுறேன்.
சரி, இப்போ வந்து இப்போ இது ஒரு ட்ரெண்டாக போயிட்டு இருக்கு. ஒரு படம் வந்துடும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம படத்தை எடுத்துப்போம், once upon a time in Madras நல்ல ரிவ்யூஸ் அண்ட் ரெஸ்பான்ஸ் வந்துச்சு. அங்கே ஆனால் ஒரு சிலர் பார்த்துருக்க மாட்டாங்க. பட் ஓடிடியில் பார்த்துட்டு உங்களுக்கு மெசேஜ் பண்ணுவாங்க, நான் தேட்டரில் மிஸ் பண்ணிட்டேனேன்ட்டு.
ஆமாம் ஆமாம்.
அந்த மாதிரி டைம் உங்களுக்கு எப்படி சார் இருக்கும் மனநிலை? நான் தேட்டரில் தான் இருந்துச்சே, நீ ஏன்டா பார்க்கல அப்படின்ற மாதிரியான ஒரு கோவம் இருக்குமா?
இல்லை, அப்படி நான் அதை இது எடுத்துக்கவே இல்லை.
ம்.
ஏன்னா நம்மளே பார்த்தீங்கன்னா நிறைய படங்களை வந்து பார்த்தீங்கன்னா தியேட்டரில் பார்க்க முடியல, பார்க்க டைம் இல்லாமல் போகும், நிறைய விஷயங்கள் இருக்குது. இப்போ எனக்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா நான் என் படம் ரிலீஸ் ஆகும்போது இன்னும் கூட ஒரு 2 பெரிய படங்கள் ரிலீஸ் ஆகிருக்கு.
ம்.
அதுக்கு முன்னாடி புஷ்பா வர ஓடிட்டுருக்கு, இதுக்கு நடுவில் என் படம் வர அந்த வாரம்.
ம். ம். ம்.
அப்போது தேட்டர்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு ஷோஸ் கொடுத்த ஷோஸ்லாம் பார்த்தீங்கன்னா மார்னிங் 10 o'clock கொடுத்துருப்பாங்க, நைட்டு வந்து 10:30 11க்குலாம் ஷோ கொடுத்துருப்பாங்க. அதுவும் இங்கே இல்லை, மாயாஜால் மாதிரி ஒன்றா ஒரு இடத்துல கொடுத்துருப்பாங்க.
ம். ம்.
ஷோஸ் பக்கத்தில் இங்கே நியர்பையில் ஈஸியாக ஆக்சஸ் பண்ணுற ஒரு இடத்துல இருக்காது, எங்கேயோ ஒரு ஸ்க்ரீனில் இருக்கும்.
ஒரு நம்ம ஈஸியாக ஆக்சஸ் பண்ணுற ஒரு ஸ்க்ரீனில் இருக்காது. ஓகே. ம். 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 ம்.
அங்கே போய் எங்கே போய் பார்க்க முடியும்? கண்டிப்பாக அது வந்து சாத்தியமே இல்லை.
ஓகே. ஸோ அப்படி இருக்கும்போது ஓடிடியில் ரிலீஸ் ஆகி எல்லாரும் பார்க்கும்போது ஒரு மாதிரி ஓகே ஓகே.
அது மாதிரி பார்க்கும்போது அவங்களுக்கு வசதியாக இருக்குது, ஈஸியாக பார்த்துட்றாங்க, பார்த்துட்டு சொல்கிறாங்க.
ஸோ ஓகே சார், அந்த மாதிரி வந்த கமெண்ட் ஏதாவது மறக்க முடியாத கமெண்ட் இருக்கா ஓடிடி?
இப்போ கூட நண்பர் ஒருத்தர் அனுப்பிச்சிருந்தார், தேட்டரில் மிஸ் பண்ணிட்டேன்டா, ஆனால் படத்தில் பார்த்தேன், ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்கேன், ஸ்க்ரீன் ப்ளே ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்ற மாதிரி பார்த்து தெரிவிச்சு.
சூப்பர்.
ஆக்டர் வெற்றி எனக்கு ஃபோன் பண்ணியிருந்தேன். தேட்டரில் ஒரு முறை படம் பார்த்துட்டு கால் பண்ணுறாரு.
ம்.
தேட்டரில் இருக்கும்போது படம் பார்த்துட்டு கால் பண்ணார். பார்த்துட்டு ரொம்ப நல்லா பண்ணியிருக்கீங்க. ஏன்னா நான் அவரை தான் அப்ரோச் பண்ணேன். நான் முதல்ல இவருக்கு பரத் சார் போர்ஷனுக்கு, அதனால் அவர் போய் பார்த்துருக்காரு.
ஓ ஓ ஓகே
பார்த்துட்டு எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னார், ரொம்ப நல்லா இருக்குங்க, சூப்பராக இருக்குங்க அப்படின்னு சொல்லி சொன்னார்.
ஓகே. பட் ஆனால் இப்போ இதுக்கு அடுத்து வந்து வெற்றியும் நீங்களும் இணைய வாய்ப்புகள் இருக்கா?
இருக்கலாம், நான் ஒரு பிளான் பண்ணிகிட்ருக்கேன், நடக்கும்போது
ஓகே. வெற்றிக்காகவா?
வெற்றி எல்லாம் வெற்றிக்காகவும் தான்.
வெற்றிக்காகவும் வெற்றிக்காகவும்.
ஆமாம்.
Super super super. But அதுவும் இதே ஜான்ரால இருக்குமா சார்? நீங்கள் ஏன்னா ஃபர்ஸ்ட் படமாகவும் பேரலாக யோசிச்ச படம் என்னன்னு கேட்டப்ப கூட நீங்கள் ஒரு சைக்கலாஜிக்கல் த்ரில்லர்னு நீங்கள், இதுவும் ஒரு சீரியஸ் ஒரு கண்டென்ட் ட்ரிவன் ஃபிலிம் தான். பட் நீங்கள் இப்போ அடுத்து எடுக்கிறதும் ஒரு சீரியஸான ஒரு ஜோனில் தான் இருக்குமா, இல்லை மேபி ஏதாவது கொஞ்சம் கமர்ஷியலா?
இல்லை, இதுவே கமர்ஷியல் தாங்க, இதுவே கமர்ஷியல்.
ஆ ஓகே. இல்லை ஜாலியாக அப்படி. ஆ ஆ ஆ.
அப்படி எனக்கு எடுக்க வராது, ரொம்ப சீரியஸாக தான் எடுக்க வரும். ஆனால் அடுத்தது வந்து சைக்காலஜி த்ரில்லர்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சீரியஸான ஒரு படம் தான்.
ஓகே.
ஒரு ஆக்ஷன் ட்ராமா ஒன்று இருக்குது. அதுவும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரொம்ப சிரிக்கிற மாதிரிலாம் இருக்காது, ஓகே இருக்கும். பிதாமன் பார்த்தீங்களா, அந்த மாதிரி டைப்பில் இருக்கும்.
ஆமாம், அந்த மாதிரி ஒரு படம் ரெடி பண்ணிட்டீங்கன்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு.
ஸோ எல்லாம் ஒவ்வொரு ஜேனர் தான் இருக்கும், ஒரே மாதிரியான படங்கள் இல்லை, வெவ்வேறு ஜேனராக இருக்கும்.
பட் ஓகே ஓகே. ஸோ இது உங்களோட முதல் படம் வேற. நீங்கள் சொன்னீங்க ஆரம்பிக்கிறப்போ வந்து ஒரு பட்ஜெட் ஒரு காம்பேக்டாக ஆரம்பித்தோம், முடியிறப்போ அது ஒரு பெரிய படமாக ஆயிடுச்சுன்னு சொல்லி.
ஆமாம்
கண்டிப்பாக அஃப்கோர்ஸ் இதில் உங்களுக்கு ஒரு பெரிய லேர்னிங் ப்ராசஸ் கிடச்சிருக்கும் பட்ஜெட் ஹேண்டில் பண்ணுறதை வச்சு.
ஆமாம்.
மேபி இதுக்கு அடுத்து நீங்கள் எடுக்க போகிற படம் வந்து ஸ்டார்டிங்லேயே மேபி இவ்வளோ ஒரு பெரிய பட்ஜெட் இதை ஃபிக்ஸ் பண்ணிட்டு போயிடலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு பிளான்ஸ் இருக்குமா சார் உங்களுக்கு?
இல்லை, ஃபஸ்ட் கம் ஃபஸ்ட் தான், எது வருதோ நமக்கு அதை வச்சு தான் செய்ய போகிறேன்.
ம்.
இப்போது 2 ஆக்ஷன் ட்ராமான்னு சொன்னேன் பார்த்தீங்களா, இப்போ அதுக்கு 2 ஹீரோ தேவைப்படுறாங்க.
ம்.
கதை சொல்ல முடியாது, 2 ஹீரோ தேவைப்படுறாங்க. ஒன்று வந்து ஒரு பிலோ 25லேயும் ஒரு அபவ் 40லாம் இருக்க மாதிரி 2 ஹீரோ தேவைப்படுறாங்க.
ம். ஓகே.
சைக்காலஜி த்ரில்லர் பொறுத்தவரைக்கும் ஒரு நல்ல ஹீரோ மெட்டீரியலாக இருந்தால் அந்த படம் பார்க்குறதுக்கு நல்லா இருக்கும்.
Okay sir.
So அதுக்காக
ஓகே, பிலோ 25ல உங்கள் கண்ணு முன்னாடி தெரியலாம் வாய்ப்பு இருக்கு
கண்டிப்பாக இதெல்லாம் நம்ம முடிவு பண்ணுறது இல்லை, அந்த டைம் தான். அந்த டைமுக்குள்ளே இல்லைங்க, நம்ம ஸோ அதுக்கு சரியாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த வாய்ப்புகள் இருந்தால் கண்டிப்பாக பண்ணலாம்.
சார். அப்போ வேணாம், இப்போ நீங்கள் வந்து ரிஜெக்ட் பண்ணிட்டீங்க என்னைய. ஓகே சார். அடுத்து எபோவ் 40க்கும் நானே கொஞ்சம் கெட்டப் மாற்றினேன்னா கரெக்டாக இருப்பேன் சார்.
மாற்றணுமா?
ஓகேவா? என்ன சார்?
பண்ணிடலான்னு சொன்னேன்.
பண்ணிடலாம் சார். Thank you sir. இப்போ சார் 2025 எனக்கு ஹாப்பியாக ஆரம்பிச்சிருச்சு. எஸ்.
இந்த படத்துல ஒரு டைரக்டரா இந்த இந்த விஷயம்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு கத்துக்கிட்ட விஷயங்கள்லாம் என்னென்ன விஷயங்கள் சார்?
நிறைய இருக்குது. என்னென்னா இப்போ நான் இப்போ பார்த்தீங்கன்னா அதில் வந்து முதல் படத்தில் நான் அதை பண்ணியிருப்பேன். எது வேணுமோ அதை மட்டும் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் நான் இந்த ஃபிலிமில் வந்து எவ்வளோ நான் வேஸ்ட் பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறீங்க? 10 நிமிஷம் தான் வேஸ்ட் பண்ணியிருப்பேன் ஃபுட்டேஜை. அது கூட சென்சாரில் ஒரு 5 நிமிஷம் தூக்கிட்டாங்க. இன்னொரு 10 நிமிஷம் வந்து நாங்கள் வந்து எடிட்டிங்கில் தூக்கணும், அவ்வளோதான்.
மற்றபடி ஃபுல்லாக எல்லாம் பக்காவா.
மற்றபடி நான் எடுத்தது வந்து கரெக்டாக எடுத்தேன். இதுதான் வேணும் அப்படின்றத எனக்கு முன்னாடியே தெளிவாக இருந்தேன். ஸோ அதனால் வந்து ஸ்க்ரீன் ப்ளே அவ்வளோ க்ரிப்பாக இருக்கும். ஸோ அதனால் எது வேணுமோ அதை மட்டும் தான் நான் எடுத்தேன். ஸோ அடுத்த படத்துலையும் இது தொடரும்.
ஓகே.
நான் வந்து மேக்கிங்கில் கொஞ்சம் சொதப்பியிருப்பேன். ஏன்னா எனக்கு கொடுத்த டைம் ரொம்ப கம்மி. ஒவ்வொரு எபிசோட்லேயும் ஒவ்வொரு எமோஷன்ஸ் இருக்கும், ஒவ்வொரு ஒரு கதையாக வெவ்வேறு கதைகளாக இருக்கும். ஸோ அதுக்காக வெவ்வேறு லொக்கேஷன்ஸ் இருக்கும். ஸோ நான் மெனக்கெடுதல் நிறைய இருந்துச்சு. ஸோ அதெல்லாம் வந்து கொஞ்சம் நான் வந்து அதில் கொஞ்சம் நான் இது பண்ணுவேன்.
சார், ஒவ்வொரு படங்களுக்குமே வந்து அதனுடைய ரிலீஸ் டேட் வந்து ரொம்ப முக்கியம். ஃபார் எவ்ரி கிரியேட்டர், ஒரு டேரக்டருக்கும் தன்னுடைய படம் வந்து இந்த டேட்டில் ரிலீஸ் ஆனால் இப்போ அது இன்னொரு ஒரு புஷ்ஷு கூட கொடுக்க வாய்ப்பு இருக்குது. அந்த விதத்தில் உங்களுக்கு அமைஞ்ச அந்த ரிலீஸ் டேட் வந்து எவ்வளோ ஹாப்பியாக இருந்துச்சு?
படம் ரிலீஸ் ஆகும்போது ஹாப்பியாக இருக்குது. ஆனால் டேட் வந்து தப்பாக இருக்குமோ அப்படின்னு எனக்கு
ஓகே.
தோணுச்சு. ஆனால் நம்ம வந்து ஒரு டேரக்டராக வந்து இந்த டேட்டில் ரிலீஸ் பண்ணணும்னு சொல்லவே முடியாது.
ம்
ஒரு ப்ரொடியூசராலே அதை முடிவு பண்ண முடியாது. டிஸ்ட்ரிபியூட்டர் ஒருத்தர் வருவார். இதில் வந்து வெறும் கேப்டன் எம்பி ஆனந்த் மட்டும் இல்லை, இன்னும் 2 பேர் இருக்காங்க. அவங்களும் சேர்ந்து இதை முடிவு பண்ணணும். ஸோ இது எல்லாரும் சேர்ந்து ஒரு கட்டத்தில் நகரும்போது யாராலையும் வந்து இந்த டேட்டில் தான் பண்ணணுன்றதை வந்து சொல்ல முடியாது. அதுவும் முதல் படம், ப்ரொடக்ஷனுக்கும் முதல் படம்ன்றபோது கண்டிப்பாக அதுக்கு வாய்ப்பே இல்லை.
ம் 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 ம்
அடுத்தடுத்த படங்களை வேணால் பிளான் பண்ணலாம். இந்த டேட்டில் கண்டிப்பாக பண்ணக்கூடாதுன்னு நமக்கு தெரியும், எந்த டேட்டில் பண்ணக்கூடாதுன்றது நமக்கு தெரியும்.
ஓகே ஓகே ஓகே. பட் அது கிளியர் ஆயிடுச்சு அந்த மாதிரி.
அது கிளியர் ஆயிடுச்சு. இந்த வாட்டி என்னாச்சுன்னா, அந்த லாஸ்ட் இயர் பார்த்தீங்கன்னா ஜூன் வரைக்கும் படங்களே ரிலீஸ் ஆகலை பெருசாக.
ம்.
ஆனால் ஜூனுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வாரமும் ஒரு 10 படம் ரிலீஸ் ஆயிருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
அது பெரிய சிக்கலாச்சு. எங்களை மாதிரி சின்ன படங்களுக்கு ரொம்ப தியேட்டர் கிடைக்காம, ஷோஸ் கிடைக்காம, அது ஒரு பெரிய.
Okay sir. But இப்போ இது வந்து ஒரு லாங் டேர்ம் டிபேட்டாகவே இருந்துச்சு சார்.
ஆமாம்
இப்போ வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து இப்போ எப்படின்னா ஒரு பெரிய படம் ரிலீஸ் ஆகுது, அந்த டயத்தில் வந்து ஒரு சின்ன படம் வந்து ரிலீஸ் ஆகாமல் மேபி அடுத்த வாரம் வந்துச்சுன்னா அப்போ ஒரு பெரிய படம் ரிலீஸ் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
ஆமாம்
ஏன்னா சின்ன படங்களா ஒரு 2-3 படங்கள் விட்டால் கொஞ்சம் நல்லா இருக்குன்ற மாதிரி சொல்லிட்டு இருப்பாங்க. இங்கே அதுக்கான ஒரு விஷயங்கள் வந்து ரொம்ப நாளாக பேசிட்டு இருக்காங்க. பட் அது நடக்கல. மேபி உங்களுடைய ஒரு ஆதங்கம், உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூ ஏதாவது இருக்கா சார்?
கண்டிப்பாக இருக்குது.
ஆ.
அதாவது சின்ன படங்கள் தான் வந்து சினிமா வாழ வைக்கும், பெரிய படங்கள் கிடையாது. ஏன்னா சின்ன படங்கள் எடுத்தவங்க தான் இன்றைக்கி பெரிய படங்கள் எடுக்கிறாங்க.
ம்
சின்ன படங்களில் இருந்த டெக்னீஷியன் தான், சின்ன படங்கள் இருந்த ஹீரோக்கள் தான் இன்றைக்கி பெரிய ஹீரோக்களாக இருக்காங்க. ஸோ அப்போ சின்ன படங்களை தான் நீங்கள் வரவேற்கணும். சின்ன படங்கள் எவ்வளோ தூரம் நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்குறீங்களோ அந்த சினிமா ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும் அந்த இண்டஸ்ட்ரி. கண்டிப்பாக கண்டிப்பாக நீங்கள் மலையாள சினிமாலாம் பார்த்துருப்பீங்க, அந்த சின்ன படம் பெரிய படம்லாம் இல்லை, அந்த கதைக்கு என்ன தேவையோ அதை பண்ணுறாங்க. சின்னதாக ரொம்ப சின்னதாகவும் பண்ணுறாங்க. ஆனால் அதுக்கான அந்த இம்பார்ட்டன்ஸ் வந்து அங்கே இருக்குது. அது இங்கே கிடைக்கணும்னு நினைக்கிறேன். நான் ஜமான்னு ஒரு படம் பார்த்தேன், ரொம்ப அற்புதமான ஒரு படம்.
ம்
ஆனால் அதுக்கு பாருங்கள் பெரிய அங்கீகாரமே கிடைக்கலையோன்னு எனக்கு தோணுச்சு.
ம் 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 ம்
எனக்கு நான் பார்த்து பொறாமையாக நினச்சேன் அந்த படம் ரொம்ப நல்லா, அவ்வளோ நல்லா பண்ணியிருந்தார்
சார், இந்த ஹீரோ வச்சு படம் பண்ணிடணும் அப்படின்னா எந்த ஹீரோ சார் நீங்க வச்சிருக்கீங்க?
Vijay Sethupathi.
Okay, already fix பண்ணி ஒரு கதை வச்சிருக்கீங்க போலயே.
ஆமாம்.
Super sir. But maybe உங்களுக்கு எதனால அந்த தாட் ப்ராசஸ் சார்? இப்போ மேபி அவர்கிட்ட உங்களுக்கு ஏதாவது பிடிச்சிருந்துருக்கும் சார் டேரக்டரா?
இல்லை அது என்ன தெரியல, இப்போ நாங்கள் மகாராஜாலாம் பார்த்தேன், அதுக்கு முன்னாடி நிறைய படங்கள் பார்த்துருக்கோம் இல்லையா, அதனால் அவருக்கு எழுதும்போது இவர் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு தோணுச்சு.
பட் உங்களுக்கு அந்த ஒரு இவ்வளோ வருஷம் நம்ம சினிமா இண்டஸ்ட்ரியில இருக்கோம். இப்போ vijay sethupathi சாருக்குமே வந்து ஒரு செட் ஆஃப் ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க, கூட பயணிப்பாங்க. அந்த மாதிரி உங்களோட industry friends who supports you the most, அந்த மாதிரி யார் இருக்காங்க?
ஏன் கூட அது மாதிரியா இருக்காங்க, எல்லாமே அசிஸ்டன்ட் டைரக்டராக இருக்காங்க, சின்ன சின்ன டைரக்டர்ஸ் இருக்காங்க, ஒரு படம் பண்ணவங்க, 2 படம் பண்ணவங்க, அந்த மாதிரி இருக்காங்க.
அதான் சார் ஃபுல்லாக.
இந்த மழை நனைகள்னு ஒரு படம் வந்துச்சு.
ம்
எனக்கு 13 வந்துச்சு, அவங்களுக்கு 20th 27 வந்துச்சு ஒரு படம் மழையில் நனைகிறேன், அதே மாதம் டிசம்பரில்.
ம் ம்
அவர் வந்து நண்பர் தான், மாறன், இரவு கர்மங்கள் மாறன் நண்பர் தான்.
ஓகே. ஸோ எல்லாருமே ஒரு டேரக்டர் ஃபேமிலியாக இருக்கீங்க சார்.
ஆமாம்.
சூப்பர். பட் மேபி நீங்கள் ஏதாவது நடிக்கவும் வாய்ப்புகள் இருக்கா சார் ஃபியூச்சரில்?
தெரியலையே, நான் முடிவு பண்ணக்கூடாதுல்ல.
ஏன்னா டக்குன்னு ஃபர்ஸ்ட்டு பார்க்குறப்போ வந்து தோணுச்சு எங்கேயும் நடிச்சிருக்காரு போல அப்படின்ற மாதிரி தோணுச்சு. மேபி உங்களுக்கான ஏதாவது ஒரு பிளான்ஸ் ஃபியூச்சரில் இருக்கா?
இல்லைங்க, கேமரா வச்சாலும் கால் நடுங்குங்க, நீங்கள் தெரியல, காலுக்கு ஷார்ட் வச்சுன்னா தெரியும்.
சரி, இன்னும் சார் 4 எபிசோடு எடுத்திருக்கீங்க கன் மாதிரி.
அது வெளில பின்னாடி உட்காந்துக்கலாம், ஆனால் முன்னாடி நம்ம கேமராக்கு முன்னாடி அடிக்கிறது பெரிய ஒரு விஷயந்தான் அது.
ம் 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 இல்லை மேபி ஏதாவது ஒரு சீக்வன்ஸில் 4 எபிசோட்ஸில் எடுக்கிறப்போ ஏதோ ஒரு ஆர்டிஸ்ட் வராமல் இல்லை டிலே பண்ணி வேற ஏதாவது சின்ன போர்ஷனாக கூட இருந்திருக்கும், நானே போய் பேசாமல் பண்ணிடுறேன்டா அப்படின்னு சொல்லி ஏதாவது முடிவெல்லாம் எடுத்தீங்களா?
அது மாதிரி எந்த வாய்ப்பும் அமையவே இல்லை, அமையலை.
ஓகே okay
அப்படின்னா ஜூனியர் ஆர்டிஸ்டாக ஏன்னா நிற்க நின்றுருப்பேன், ரொம்ப இல்லை தான் நின்றுருப்பேன்.
ஓகே. மேபி ஏதாவது கேமியோ கொடுத்துருக்கீங்களா சார்? ஏன்னா எல்லா டேரக்டர்ஸும் ஒரு ட்ரேட் மார்க் பண்ணுவாங்க அந்த மாதிரி.
இல்லை இல்லை, அது மாதிரிலாம்
இப்போ KS Ravikumar sir, GVM
இல்லை, அது மாதிரி எதுவும் தேவைப்படலை. நீங்கள் அதெல்லாம் யோசிக்கவே முடியாது இந்த முதல் படத்தில்.
சார். பட் ஆனால் இப்போ நீங்கள் மென்ஷன் பண்ணீங்க அங்கங்கே எங்கேயாவது நின்றுப்பேன்னு சொல்லி, பட் இருக்கீங்களா படத்தில்? இப்போ நாங்கள் திரும்ப
இரவு கார்மகன்களில் ஒரு முறை அந்த க்ரௌடில் வந்து ஆள் இல்லை, ரிப்போர்ட்டர் மாதிரி ஒரு நோட் வச்சுட்டு எழுதிட்டு இருப்பேன்.
ஓகே
ஸோ அது
ஓகே சார், இந்த மாதிரி நிறைய கேமியோஸ் கொடுத்துருக்கீங்கன்னு நினைக்கிறோம்.
ஆமாம் இருக்கலாம்.
நாங்கள் இதுக்கப்புறம் பார்த்தா தான் எங்களுக்கு வந்து தெரியும். பட் இந்த வருஷத்தில் அடுத்த படங்களுக்கான பணிகள் ஆரம்பிச்சிருக்கீங்களா சார்?
இருக்கேன், ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஸ்டார்ட் பண்ணிட்டு இப்போ கதை சொல்ல ஆரம்பிச்சிட்டேன், போயிட்டுருக்கு.
ம் ஓகே
ஒரு ஒரு கம்பெனியில் பேசிகிட்டே இருக்கேன்.
சார். இப்போ வந்து ஒரு முதல் பட இயக்குனராக நீங்கள் சொன்னீங்க, அதுக்கே வந்து கிட்டத்தட்ட ஒரு 11+ இயர்ஸ் ஒரு ஸ்ட்ரகிள் இருந்திருக்கு. பட் ஃபார்ச்சுனேட்லி கிடச்சிருச்சு, நல்லபடியாக பண்ணியாச்சு. அந்த முதல் இயக்குனராக முதல் படம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கா சார்? இல்லை முடிச்சுட்டு ஒரு படம் வெற்றி கொடுத்துட்டோம், இதுக்கடுத்து இதை தக்க வச்சுக்க ரெண்டாவது படம் அதுக்கான ஒரு பயணம் இருக்குல்ல, அது கஷ்டமாக இருக்கா சார்?
முதல் படம் பண்ணும்போது ஒரு 1000த்தில் ஒருத்தனாக இருந்திருப்பேன், இப்போ 100ல் ஒருத்தனாக இருக்கேன், அவ்வளோதான் வித்தியாசம்.
அவ்வளோதான்.
ஆமாம், என்னென்னா இப்போ நீங்கள் வெற்றி படமாக இல்லை இது, ஆனால் ஒரு எல்லாருக்கும் தெரிகிற ஒரு படமாக இருக்குது.
அதை ஒத்துக்கணும். இப்போ எல்லாருக்கும் once upon a time in Madras அப்படின்னு சொன்னோம்னா எல்லாருக்கும் தெரியிற ஒரு படமாக இருக்குது.
ம்.
அது வெற்றி படமாக இருந்தால் அது நான் அடுத்த ப்ரொடக்ஷன் நான் தேடவே இல்லை, அவங்க என்னை தேடி வந்திருப்பாங்க. இப்போ அது வந்து ஒரு எல்லாருக்கும் தெரிஞ்ச படம் பண்ணுறதுனால இப்போ நான் சொல்லும் போது அவங்களுக்கு தெரியுது. ப்ரொடக்ஷனை நான் அப்ரோச் பண்ணும்போது, இல்லை ஒரு ஹீரோ அப்ரோச் பண்ணும்போது அந்த படத்தோட டைரக்டர் அப்படின்னு கேட்குறாங்க.
ம்.
ஸோ அந்த அளவுக்கு இருக்குது, அவ்வளோ.
ம். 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 ஓகே.
அதுவும் கொஞ்சம் சிரமம் தான். இப்போ அதான் சொன்னேன், 1000த்துலேருந்து நான் ஒருத்தனாக வந்திருந்தேன், இப்போ 100 பேரில் ஒருத்தனாக இருக்கேன் தேடுதல்.
ஓகே. ஓகே. பட் அப்ப நீங்க சொல்ற மாதிரியே பார்த்தா இப்போ தமிழ் சினிமாவுக்கு ஒரு நல்ல படம் கொடுக்குற ஒரு இயக்குனர் தேவையா? இல்ல வெற்றி படம் கொடுக்குற இயக்குனர் தேவையா சார்?
அப்போ இது ரொம்ப கஷ்டமான கேள்வி.
<laughs>
நல்ல படமாக இருக்கணும், அது வெற்றி அமைஞ்சால் தானே நான் அடுத்த படத்துக்கு நகர முடியும்.
ஓகே.
எல்லாமே பணத்தை நோக்கி தான் இங்கே எல்லாமே காய்கள் நகர்த்தப்படுது.
ம். ம். ம்.
அப்படின்னும்போது அது கமர்ஷியல் வெற்றி பெறணும்.
ஓகே.
நல்ல படமாக இருந்தால் கூட கமர்ஷியல் வெற்றி பெறணும்.
பட் இப்போ நீங்க வந்து இப்போ நீங்க ஃபர்ஸ்ட் படங்கள்ல நம்ம ஸ்டார்டிங்லேயே பேசணும், அதுக்கான ஒரு பட்ஜெட் நீங்க வந்து பக்காவாக பிளான் பண்ணி ஒரு சில விஷயங்கள் பண்ணியிருந்திருக்கீங்க.
ம் ம்
இப்போ படத்துடைய ஒரு செகண்ட் படம் இப்போ நம்ம வந்து எடுக்கிறோம், இதுக்கான ஒரு பட்ஜெட் இப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணுறோம்னு வச்சுக்கோங்களேன் சார்.
ம்
என்னென்ன மிஸ்டேக்ஸ் மேபி இப்போ பட்ஜெட் வைஸாக ப்ரொடக்ஷன் வைஸாக நீங்கள் பண்ணிடக்கூடாதுன்னு நினச்சி வச்சிருக்கீங்க சார்?
பட்ஜெட் போடும்போது பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ப்ளஸ் ஆர் மைனஸ் தான் போடுவோம். இப்போ நான் சொன்ன பட்ஜெட்டே இது நடக்கல அந்த படம், இப்போ இந்த போன படமே. ஆனால் அதுக்கு நான் காரணம் கிடையாது, அது வந்து ப்ரொடக்ஷன் தான் காரணம்.
ம்.
அவங்க அது தேவைப்படுது அவங்களுக்கு. நான் வந்து ஆர்டிஸ்ட் இல்லாமல் ஒரு பட்ஜெட் கொடுத்துருப்பேன். இப்போது அவங்க ஆர்டிஸ்ட் வரும்போது அந்த சம்பளமும் இப்போ சேர்ந்து வரும் இல்லைங்களா?
ம். ம்.
அப்போது அது பட்ஜெட் ஜாஸ்தியாகும். அது வந்து என் சைடில் இல்லை, அது அவங்க சைடில் தான்.
ம்.
இப்போ அடுத்த வாட்டி என்ன பண்ணுவேன், நான் ஒரு ஆர்டிஸ்டோட இப்போவும் அப்படி தான் கொடுப்பேன். வெறும் நான் ஷூட்டிங் செலவுக்கு என்ன ஆக போகுது, டெக்னீஷியன் சம்பளம் எவ்வளோ, டெக்னீஷியன் சம்பளம்லாம் ஓரளவுக்கு நமக்கு வந்து கேட்டால் சொல்லிவிடுவாங்க. இப்போ ஆர்டிஸ்ட் சம்பளம் நமக்கு தெரியாது, சிலதெல்லாம் டிபெண்ட்ஸ் தான், யார் வராங்களோ அவங்கள பொறுத்தா இருக்குது. இப்போது எக்ஸாம்பிளாக சொன்னோன்னா, இப்போ vijay sethupathi வந்தாருன்னா அவருக்கு ஒரு சம்பளம் இருக்குது, சிவகார்த்திகேயன் வந்தாருன்னா அவருக்கு ஒரு சம்பளம் இருக்குது. இப்போ ரெண்டுக்கும் வித்தியாசப்படுது இல்லை.
ம். ம்.
ஸோ அந்த மாதிரி வந்து நம்ம
இப்போ கதைக்கான பட்ஜெட் நீங்கள் அதுக்கான ஒரு விஷயம் கொடுத்துருவீங்க.
கதைக்கான Budget number of days எவ்வளோ ஆகுது, ஒரு நாளைக்கு எவ்வளோ செலவாக போகுது அப்படின்றத நம்ம கொடுத்துருவோம்.
Okay. ம். ம். ஓகே. மேபி ஆர்டிஸ்ட் உள்ள வர வர அதுக்கான சேஞ்சஸ் நடந்துகிட்டே இருக்கும்.
ஆமாம், கண்டிப்பாக நடக்கும்.
Super super
artist இல்லாமல் தான் நாங்கள் பட்ஜெட் கொடுப்போம்.
super sir. So இப்போ அடுத்த படம் எப்போ எதிர்பார்க்கலாம்? இந்த ப்ராஜெக்ட் எந்த நிலைமையில இருக்குது? அப்கமிங்
அடுத்த படம் நான் மார்ச்சில் தெரியும் நினைக்கிறேன். மார்ச் ஏப்ரல்லாம் தெரியும் கண்டிப்பாக.
ஒரு அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வந்துடும். Super sir. Hopefully. So வந்து once upon a time in மெட்ராஸ்க்கு வந்து பெரிய வாழ்த்துக்கள். ஒரு நல்ல படம் தமிழ் சினிமாவுக்கு வந்து நீங்கள் கொடுத்துருக்கீங்க.
நன்றி
அதே மாதிரி நீங்கள் இந்த வருஷம் தொடங்க போகிற படமும் வந்து வெற்றிகரமாக மாறணும்னு சொல்லி Jaya TV team சார்பாக வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோம் sir.
வாழ்த்துக்கள் சார்.
Thank you, thank you so much for
நன்றி.
வாழ்த்துக்கள் சார்.
coming.